வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் கௌஷில். ரொம்ப எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்களும் நல்ல சுகமாக இருக்கும். நாங்கள் உங்களை சுகமாக பண்ணி கொண்டு இந்த வீடியோ தூங்குறோம். இன்றைக்கு பாருங்க, யூகே வெதர் எப்படி இருக்குன்னு பாருங்க. கொஞ்சம் பாருங்க, பனி அப்படியே கீழே இறங்கி புகா மூட்டமாக இருக்குது. இப்போ நேரம் 10:15. இப்போ விடிய காலமாக 10:15 ஆயிட்டுது. பனி என்னமே போக இல்லை. நான் இப்போ நண்டு கறி வைக்க போகிறேன், மீனும் பொரிக்க போகிறேன். விள மீன் பொரிச்சு பொன்னாங்கானியும் வறுக்க போகிறேன். வறுத்துட்டு அகலின கூட்டம் ஸ்கூல் போகணும். இந்த பனியெல்லாம் இறங்காமல் இருக்குது, மேலே போகாமல் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பயங்கர குளிரும் வேறு. வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அதுக்கு முதல்ல இந்த சேனலை புதுசாக பார்க்க வந்து ப்ளீஸ் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நான் கட்டாயமாக பதில் போடுவேன். வாங்கோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளீஸ் சப்போர்ட் தாங்கோ. என்னுடைய வீடியோ பார்க்குற எல்லா உறவுகளுக்குமே என்னுடைய ரொம்ப ரொம்ப நன்றிகள். வாங்கோ வீடியோவை தொடரலாம். அன்றைக்கு தமிழ் கடையில் வாங்கின நண்டு தான் பாருங்க, எந்த பெரிய நண்டுன்னு சொல்லி நீலாக்காளி நண்டு இது. 4 நண்டு வாங்கி கொண்டு வந்த நான். 2 நண்டு தான் சமைக்க போகிறேன். 2 நண்டு எடுத்து வச்சுட்டேன். எங்கள் 2 பேர் நானும் செந்திலும் தானே சாப்பிட போகிறோம். அப்போ 2 நண்டு சமைச்சா போதும், 4 பாதி வரும். இதைத்தான் அப்படி ஒரு பிரட்டல் கறியாக வைக்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை இப்போ நாங்கள் க்ளீன் பண்ணி எடுப்போம். க்ளீன் பண்ணுறது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். வெளி இந்த ஓட்டை கலட்டி போட்டு பூ எல்லாத்தையும் பிச்சு எடுக்கணும். வடிவாக க்ளீன் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். க்ளீன் பண்ணி எடுப்போம் நண்டை. நண்டு க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்கோ. நண்டு நல்லா வடிவாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இங்கால மீனுக்கு உப்பு தூளெல்லாம் போட்டு பிரட்டி வச்சிருக்கிறேன் ஊறுறதுக்கு. தக்காளி பழம் ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன். அதை மிக்சியில் அரைச்சி போட்டு தான் தக்காளி பேஸ்ட்டாக தான் விட போகிறேன். அதால் மிக்சியில் போட்டு வச்சிருக்கேன், வெட்டி போட்டு. இங்கால வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் 2 பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகாய், இஞ்சி பூடு பேஸ்ட், கருவேப்பிலை, ரம்பையில் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வாங்கோ நண்டு பிரட்டல் கறியை செய்ய நாங்கள் துவங்குவோம். இங்கே பேன் வச்சிருக்கிறேன். இதுக்குள்ளே இப்போ நல்லெண்ணெய் விட போகிறேன். நல்லெண்ணெய் விட்டு பெருஞ்சீரகம், கடுகு எல்லாம் போட போகிறேன். சட்டி சூடான உடனே தேவையான அளவு நல்லெண்ணெய். எப்போவுமே நான் கறிகளுக்கு நல்லெண்ணெய் தான் பாவிப்பேன். நல்லெண்ணெய் பாவிக்கிறதால உடம்புக்கு எந்த கெடுதியும் வராது. ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும் கறிகளுக்கு. பாருங்க, இது நல்லெண்ணெய் போத்தல், ஜிஞ்சர் ஆயில்.
நல்லெண்ணெய் தான். எண்ணெய் சூடாகட்டும். நாங்கள் கடுகு பெருஞ்சீரகத்தை முதல் போடுவோம். எண்ணெய் சூடானோட கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கடுகு. வெந்தயம் இந்த குளிர்மையை தரும். நண்டு சூடல்லோ, அப்போ வெந்தயம் போட்டு சமைச்சா கொஞ்சம் குளிர்மையாக இருக்கும். அப்போ அதனால கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கடுகு போடுவோம். இப்போ வெந்தயம், பெருஞ்சீரகம், கடுகெல்லாம் போட்டுட்டேன். இது நல்லா பொரிஞ்சு வர்ற இடத்துல நாங்கள் வெட்டி வச்ச வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் வெட்டி வச்சு நான் அதையும் போடுறேன். எல்லாமே நல்ல பொன்னிறமாக நல்ல வாசமாக வதங்கணும். அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மீதி வச்ச வெங்காயம், கருவேப்பிலை மிள பச்சை மிளகாய், கருவேப்பிலை மிளகா சொல்லிட்டேன், பச்சை மிளகாய், அதுக்கு பிறகு கருவேப்பிலை மிள, ரம்பையில் நிறைய வெங்காயங்கள் இதில் போட்டால் தான் கறி எப்போவுமே டேஸ்ட்டை கொடுக்கும். இது நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதக்கி எடுப்போம். நல்லா வாசமாக வரும் வரைக்கும் வதக்குவோம். அதுக்கு பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போடுவோம் நாங்கள். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்தில் வதங்கி கொண்டு வரைக்குள்ளேயே நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போடுறேன். இது நான் வீட்டிலேயே அரைச்சி, நான் இப்போ அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா வதங்கட்டும், நல்லா வாசமாக வதங்கி வரட்டும். இங்கே பாருங்க தக்காளி பேஸ்ட்டு எப்படி அரைச்சி எடுத்துருக்காண்டு பாருங்க. தக்காளி பேஸ்ட் நல்லா பட்டு போல் அரைக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும் தக்காளி பேஸ்ட். வெங்காயம், மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டாரு. இப்போ நான் கழுவி வச்ச நண்டை போட போகிறேன். அதையும் போட்டு இதுக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூளும் போட போகிறேன். நண்டுக்கு கறிக்கு கொஞ்சம் உரைப்பா குழம்பு மிளகாய் போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் நான் ஒரு 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். கடைசியாக மிளகுத்தூளும் போடுவேன், நல்லா இருக்கும். குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டு நாங்கள் உப்பும் போட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயில் தூள் வைக்க போக மட்டும் கொஞ்சம் எண்ணெயில் கொஞ்சம் வதங்கினா நண்டு நல்லா இருக்கும். அதனால் பிரட்டி பிரட்டி தூளெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு அப்படியே கொஞ்சம் எண்ணெயில் வதக்க போகிறேன் நான். அதுக்கு பிறகு தான் நான் அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை போட போகிறேன்.
இப்போ நல்லா தூளெல்லாம் பாருங்க, எண்ணெயில் நல்லா நண்டெல்லாம் பிரண்டு நல்லா வந்துட்டாரு. இப்போ நான் அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட் இதையும் தண்ணி கொஞ்சம் விட்டு கொஞ்சம் விட போகிறேன். விட்டால் தான் நல்லா இருக்கும். அதையும் அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு நாங்கள் மூடி போட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி விட போகிறேன். இப்போவே நல்ல ஒரு வாசம் வந்துட்டாரு. அந்த இது மிக்சியையும் கொஞ்சம் கழுவி அதில் தண்ணியையும் விட்டுட்டு தேவையான அளவு தண்ணியை விட்டுட்டு நாங்கள் மூடி விட போகிறோம். மிக்சி கழுவின தண்ணி அதையும் விட்டு நண்டு வேகிறதுக்கு மூடி விட போகிறேன். நண்டு குழம்ப ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வாவ், துறக்கவே என்ன வாசம் தெரியுமா? பாருங்க, நல்லா வத்தி கொண்டு வந்துட்டாரு. நான் இப்போ இந்த ஸ்டேஜில் பழப்புளி கொஞ்சம் விட போகிறேன். ஏற்கனவே நான் தக்காளி பழம் அரைச்சி விட்டபடியாக பழப்புளியை பார்த்து விடணும். பிறகு நண்டு புளி குழம்பாயிரும். கொஞ்சமாக பழப்புளி, அதுவும் 2-3 மினிட் கொதிக்கட்டும். கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு கடைசியாக இறக்குவோம். நல்லா சூட்லையும் அப்படியே நண்டு வத்தும். அப்போ அதனால் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் குழம்பு அரைக்கினா தான் நல்லா, அப்போ தான் ரைஸோட பிரட்டி சாப்பிட நல்லா இருக்கும். இது கொஞ்சம் 2-3 மினிட் கொதிக்கட்டும். நண்டு பாருங்கோ, நல்லா கொதிச்சிட்டாரு. இப்போ நான் ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி போடுங்கோ. ஏற்கனவே நான் 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டபடியாக ஒரு அரை கரண்டி போடுறேன். இதுவும் ஒரு 3-4 நிமிஷம் கொதிக்க அப்படியே ஆஃப் பண்ண போகிறேன். ஆஃப் பண்ண பிறகு ஆறின உடனேயும் இது வத்தும் நண்டு குழம்பு. அப்போ ஓகேயா இருக்கும் சாப்பாட்டோட விட்டு சாப்பிடக்குள்ள. ஒரு இதுவும் ஒரு 4-5 நிமிஷம் கொதிக்கட்டும். நல்ல காரசாரமான நண்டு குழம்பு ரெடி ஆயிட்டாரு பாருங்கோ. இந்த சூட்டுக்கு இனி வத்தும் நண்டு. கொஞ்சம் குழம்பா இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் பிறகு ஆறினா பிறகு உங்களுக்கு காட்டுறேன். இதோட நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன். இங்கால வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வெட்டிட்டேன். பொன்னாங்கண்ணி இப்படியும் வெட்டிட்டேன். மீனும் இருக்கட்டும். நான் இப்போ அகலினை கூட்டி போட்டு வந்து தான் இதெல்லாம் சமைக்க போகிறேன். இதை அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சுட்டு அகலினை கூட்ட போக போகிறேன். இங்கால ரைஸும் போட்டு அந்த ரைஸ் குக்கர் தான் தண்டைப்பாட்டில் வேகுவார். இப்போ நாங்கள் போய் அகலினை கூட்டி கொண்டு ஓடியருவோம். பாருங்க, நண்டு கறியை ஆஃப் பண்ணிட்டேன். அது ஆறுனா வத்திரும். அகலினை கூட்டி கொண்டு வந்த அப்புறம் நான் காட்டுறேன் இது எப்படி இருக்குன்னு சொல்லிண்டு. இங்கால மீன் பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். இங்கால பொன்னாங்கானி வறுக்க போகிறேன். அகலினை ஸ்கூலால் எடுத்து கொண்டு வந்துட்டேன். அங்கே பாருங்க அகலினை என்ன பண்ணுறாருன்னு சொல்லிண்டு. இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சதுல இருந்து அந்த கிறிஸ்மஸ் ட்ரீல தான் ஒரே இது இந்த லைட்டுகளை போட்டு பார்க்கறதும் கொள்றதும். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு கிறிஸ்மஸ் பகல்லையும் தான் லைட் போடணுமா. இங்கே இது இந்த டிஸ்கோ லைட் அதையும் போட்டு ஒரே கலர்ஃபுல்லாகி கொண்டு இருக்கிறாரு.
Fix it. Fix it.
Fix it. என்ன புரோக்கன் ஆனது? ஒன்றும் புரோக்கன் ஆக இல்லை. ஓ, இதே கலட்டி நீங்கள். அப்பா வந்து கத்த போறாரு. வெங்காயம் வதங்கின்னு வந்துட்டாரு. இப்போ வெட்டி வச்ச பொன்னாங்கானி பொடி. இதுக்குள்ள நான் தேங்காய் பூவும் மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ண போகிறேன். பொன்னாங்கானி நல்லா அந்த வதங்க தேவையில்லை, பச்சை தன்மையிலேயே இறக்கிடணும், அப்போ தான் நல்லா இருப்பார். ஃபிஷ் பாருங்க பொரிஞ்சிட்டு இறக்க போகிறேன். இங்காலையும் பொன்னாங்கானி நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்துட்டாரு. இப்போ நான் இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்ச தேங்காய் பூவை போட போகிறேன். மஞ்சள் கலந்த தேங்காய் பூ அதையும் போட்டு உப்பும் கொஞ்சம் போட போகிறேன். பொன்னாங்கானிக்கு தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கைவிடாமல் ஒரு 1 2 3 மினிட் மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கினா சரி. பொன்னாங்கானி வர ரெடி. நல்ல சுவையான நண்டு குழம்பு பாருங்க எப்படி வத்திட்டுதுன்னு சொல்லிண்டு. கட்டி இந்த பெட்டல் நண்டு குழம்பு, சுட சுட பொன்னாங்கானி வர எப்படி இருக்கு பாருங்க. பொன்னாங்கானி வர, அதுக்கு பிறகு மீன் பொரியல், விள மீன் பொரியல். இதுதான் இன்றைய லஞ்ச் என்ற காம்போ. நல்லா இருக்குல்ல? ஓகே, இப்போ எல்லாத்தோடையும் நாங்கள் மத்தியானம் சோறு சாப்பிடுவோமா? வாங்கோ சாப்பிடுவோம்.
அகலியனுக்கு பருப்பு கறியும் வச்சேன் நான். அகலியனுக்கு பருப்பு கறியோடையும் மீன் பொரியலோடையும் அவருக்கு சோறு கொடுத்தேன் நான். அவருக்கு நண்டு குழம்பு கொடுக்கக்கூடாது கிரந்தி என்று சொல்லியேண்டு. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது மஸ்ட் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாங்க. நான் உங்கள் கௌஷி. இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் தாங்க. Thank you all. Bye bye.